கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. பச்சை மிளகா போட்டுக்குங்க. அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா வணக்குனதுக்கப்புறம் லைட்டாக உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. சுண்டல் போட்டுக்குங்க. சுண்டலை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஓரளவுக்கு இதானதுக்கப்புறம்
வெந்ததுக்கப்புறம்
மசாலா பொடி போட்டுக்குங்க. கொஞ்சம் தேவையான அளவு. எனக்கு அப்படியே காமித்தனால எனக்கு அளவு தெரியும். நல்லா அதையும் வணக்கிட்டு
மா
தேங்காய் போட்டுக்குங்க.
என்னவாப்பா?
வாங்க.
சர்வேசே, போய் தட்டை கழுவிட்டு வா, பசிக்குது.
அதுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்ருங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு சாப்பிடுங்க. ஒரு சுவையாக நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி.